தேடுங்க. அன்லெஸ் you search, நான் பாட்டுக்கு இப்படி உட்காந்துக்கிறேன், அது பாட்டுக்கு வரும், ஒன்றும் வராது. இன்னைக்கு தான் பிரச்சனை மனுஷன்கிட்ட. You search for it. வேலை வேணுமா? தேடு. சாப்பாடு வேணுமா? தேடு. மற்ற எல்லா எது எது வேணும்னாலும் தேடு. தேடும் போது ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டு தேடுங்க, அப்போ வரும். நம்ம this is the law, God's law. இப்போ இப்படி செய்யும் போது நம்ம ஆண்டவரே நீ சொல்லியிருக்கிறீர், கே தேடுங்க, கேளுங்கள் அப்பொழுது கொடுக்கப்படும், தேடுங்கள் அப்பொழுது கண்டடைவீர்கள் சொல்லியிருக்கிறேன், நான் அதன்படி தேடுகிறேன். அப்பொழுது அடுத்தது தட்டுங்கள் அப்பொழுது திறக்கப்படும். Knock and what is knocking? ஆண்டவர்கிட்ட போய் கேட்குறது. See, இதெல்லாம் படிக்கிறோம் நம்ம, ஆனால் ப்ராக்டிக்கலாக அதை பயன்படுத்த தெரில. இதனால கிடைக்க மாட்டேது. ஏனென்றால் வேதத்தில் சொல்லிருபடி என் ஜனங்கள் அறிவில்லாமல் சங்காரமாகிறார்.